லாக்டவுன் டைம்ல நிறைய பேர் வேலை இல்லாம எப்படிடா சம்பாதிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு பைசா இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம நீங்க வீட்ல இருந்தே சம்பாதிக்க நாங்க ஒரு வழி சொல்றோம். ஸ்டூடெண்ட்ஸ், வீட்ல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிற பெண்கள்னு இந்த ஜாபை நீங்க பார்ட் டைமாவே பண்ணலாம். மாசம் 20ல இருந்து 30,000 வரைக்கும் நீங்க ஏர்ன் பண்ணலாம். என்ன மாதிரியான ஒர்க் எப்படி பண்றதுங்கிற எல்லா டீடைல்ஸும் ஜூம் ஆப் மூலமா அவங்களே உங்களுக்கு தெளிவா சொல்லி தருவாங்க. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது,
நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும்.
வாட்ஸ்அப் குரூப் லிங்கை கிளிக் பண்ணி அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜூம் மீட்டிங்கான இன்ஃபர்மேஷன் இந்த குரூப்லயே சொல்லுவாங்க. ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல வீட்ல இருந்தே பார்ட் டைம்ல சம்பாதிக்க இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, தவற விடாதீங்க.
இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உடனே வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க, பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க.
Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் அதிர்ச்சியான ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் வந்து இளைஞர்களுக்கு ரூ. 3000 வந்து வழங்கும் திட்டத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து இன்று வந்து சென்னையில் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து என்னென்ன திட்டம், இது வந்து யாரெல்லாம் எலிஜிபிள் ஆவீங்க, எப்படி வந்து அப்ளை பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனல் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து எந்த ஒரு திட்டம் அறிவிச்சாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எந்த திட்டம் அறிவிச்சிருந்தாலும் சரி, உடனே நம்மளோட சேனல் வந்து அப்டேட் பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, வீடியோ கீழே வந்து சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் வந்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுக்கு நோட்டிஃபிகேஷன் நம்பர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா, அங்கே இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா, அந்த COVID-19 இந்த கொரோனா வைரஸ் வந்ததுனால ஒவ்வொரு திட்டத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து அறிவிச்சுக்கிட்டே வராங்க. அதில் ஒரு திட்டமாக இன்றைக்கி வந்து இளம் வழக்கறிஞர்களுக்கு மாதந்தோறும் வந்து ரூ. 3000 உதவித்தொகை வழங்கப்படும் சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து அறிவிக்கிறாரு நம்ம சிஎம். இதை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகத்தில் இளம் வழக்கறிஞர்களுக்கு மாதம் ரூபாய் 3000 வழங்கும் திட்டத்தை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி இன்று அக்டோபர் 28ஆம் தேதி தொடங்கி வைத்தார். இது வந்து எதுக்காக வந்து இந்த வழக்கறிஞர்களுக்கு மட்டும் இந்த ரூ. 3000 வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து கேள்வி எழும்பலாம். அதை பற்றி இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பார்ப்போம். சட்டப்படிப்பை முடிக்கும் மாணவர்கள் படிப்பை முடித்துவிட்டு முழு நேர வழக்கறிஞர்களாக வேண்டுமென்றால் குறைந்தது 3 ஆண்டு ஆகலாம். 3 ஆண்டு காலம் வந்து தேவைப்படுகிறது. இக்காலத்தில் போதிய வருமானம் இன்றி இளம் வழக்கறிஞர்கள் வேறு துறையில் சென்று தேர்வு செய்கிறார்கள். அதாவது இந்த வழக்கறிஞர்கள் அவங்க வந்து அதாவது அவங்களுடைய படிப்பை வந்து முடிச்சுட்டு அவங்க வந்து ஒரு ஜாப்புக்கு வந்து வழக்கறிஞர் ஆகணும்னா வந்து ஒரு 3 இயர் வந்து ஆகும். அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். பட் அந்த 3 இயர்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஆக முடியாது. ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அவங்க வந்து வழக்கறிஞர்கள் ஆகணும். அதனால அவங்க வந்து பணம் வந்து ரொம்ப இல்லை அப்படி ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கவங்க இருந்து படிக்கிறதுனால வேறு துறையில் வந்து வேறு கம்பெனியில் போய்ட்டு வந்து ஜாப் வந்து தேடிட்டு இருக்காங்க. அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூ. 3000 வந்து மாதம் மாதம் வந்து தரதா சொல்லி ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காரு.
இதை பற்றி உங்களுடைய நோக்கங்கள் என்ன, உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த சூழ்நிலையில் கடந்த ஜூலை 2ஆம் தேதி தமிழக அரசு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டார். அதில் சட்டப்படிப்பினை முடித்துவிட்டு கல்லூரியிலிருந்து வெளிவரும் இளம் வழக்கறிஞர்கள் பார் கவுன்சிலிங் நிரந்தர பதிவு சான்றிதழ் பெறுவதற்கு முதலில் தேசிய அளவிலான வழக்கறிஞர்கள் குழும தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். அதன் பின்னர் இளநிலை வழக்கறிஞராக மூத்த வழக்கறிஞரிடம் குறைந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இல்லை 3 வருஷம் வந்து அவங்கள்ட்ட வந்து ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ட்ரைனிங் எல்லாமே எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் வழக்கறிஞராக வந்து ஆக முடியும். இந்த கஷ்டத்தெல்லாம் வந்து மனதில் ஏற்றுக்கிட்டு தான் தமிழக அரசு சட்ட மாணவர்களுக்கு மட்டும் மாதம் மாதம் வந்து ரூ. 3000 வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, எனவே சட்டப்படிப்பு படிக்கும் மாணவர்கள் சட்டப்படிப்பினை முடித்துவிட்டு அவர்கள் வழக்கறிஞராக பணியாற்றுவதற்கு குறைந்தபட்சம் 3 அல்லது 4 ஆண்டுகள் தேவைப்படுகிறது. இதனால் கிராமப்புற மற்றும் ஏழை எளிய மாணவர்களுக்கு குடும்பத்திற்கு வரும் மாணவர்களுக்கு பாதிப்படைகின்றனர். இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த திட்டத்தெலாம் வந்து செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து ஒரு வரவேற்கத்தக்கன ஒரு திட்டம் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு நெக்ஸ்ட்டு தமிழக அரசாக இருந்தாலும் சரி, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எந்த திட்டமாக இருந்தாலும் சரி, அறிவிச்ச உடனே நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.